பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. புனிதமான தியாக திருநாளை அடைய இருக்கிற உங்கள் அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்களை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, நாம் கொண்டாடக்கூடிய இந்த தியாக திருநாள், அதாவது ஈதுல் அல்ஹாவுடைய 10வது நாள் குர்பானி கொடுக்கக்கூடிய நாளாகும். இந்த குர்பானி சையதுனா கலீலுல்லா அல்லாஹ்வுடைய நண்பராகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நினைவுகூரும் பொருட்டு இந்த தியாக திருநாளை நாம் ஒவ்வொரு செயல்களையும் அமல்களையும் அனுசரிக்கிறோம். அந்த வகையிலே இறைவனுக்காக தன்னுடைய மகனை அறுக்க துணிந்த அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்தில் தன்னையும் நெருப்புக்கு அர்ப்பணித்தார். உடனே அல்லாஹு தாலா அந்த நெருப்பை அவருக்கு குளிர்ச்சியாக ஆக்கினான். குர்ஆன் ஷரீஃபிலே அது சம்பந்தமாக கூறுகின்ற பொழுது, யான நெருப்பே, என்னுடைய ஹலீல் இப்ராஹிமுக்கு நீ குளிர்ந்த பூங்காவனமாக மாறிவிடு என்று உத்தரவிட்டான். அது குளிர்ந்த பூங்காவனமாக மாறியது. அது மாதிரி இறைவனுக்காக தன்னுடைய மகனை அறுக்க முன் வந்தார். கனவில் அவருக்கு வந்த அந்த உத்தரவை நிறைவேற்றும் பொருட்டு இறைவனுக்காக மகனை ஒரு பாலைவனத்துக்கு, மலைகள் சூழ்ந்த பாலைவனத்துக்கு மகனை அழைத்து சென்று கூர்மையான வாளால் மகனுடைய கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்த பொழுது அந்த கத்தி அறுக்கவில்லை, அதிகாரத்திற்கு அது அடிபணியவில்லை. மாறாக அந்த அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அவர் மனமுவந்து அந்த கட்டளையை நிறைவேற்ற முன்வந்ததால் அல்லாஹ் அந்த கத்திக்கு உத்தரவிட்டான், கத்தியை நீ அறுக்கக்கூடாது என்று. அதிகாரத்துக்கு அதை அடிபணியவில்லை, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அந்த கத்தி அறுக்கும் தன்மையை இழந்து விட்டது. அதற்கு பகரமாகத்தான் அல்லாஹ் சுவனத்திலிருந்து ஒரு ஆட்டை, கொம்புள்ள ஆட்டை இறக்கி வைத்து, இப்ராஹிமே, உங்களுடைய கனவை நீங்கள் மெய்ப்பித்து விட்டீர்கள், உங்களுடைய மகனுடைய உயிர் பலி எனக்கு அவசியமில்லை, உங்களை சோதிக்கும் பொருட்டு தான் நான் இப்படி கனவை தந்து சோதித்தேன், அந்த சோதனையை நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். எனவே அதற்கு பகரமாக, உங்களுடைய மகனுக்கு பகரமாக இந்த ஆட்டை நீங்கள் அறுத்து பலியிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுவனத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஒரு ஆட்டை கொடுத்து அனுப்பினான். அந்த ஆடை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். அதனுடைய நினைவாகத்தான் நாம் ஒவ்வொரு வருடமும் தியாக திருநாள், இந்த ஹஜ் பெருநாளுடைய நாட்களிலே நாம் குர்பானி கொடுக்கிறோம். இறைவனுக்காக கொடுக்கக்கூடிய உங்கள் குர்பானி பிராணிகளை நீங்கள் அதை வீடியோவாக எடுத்து நீங்கள் தயவு செய்து முகநூல்களிலோ அல்லது வலைதளங்களில் பகிர வேண்டாம். இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய அந்த அர்ப்பணங்கள் அது உண்மையாக இருக்கும் பொழுது அதற்கு மகத்தான பிரதிபலனை, நற்கூலியை அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே கொடுக்கக்கூடிய உங்கள் பிராணிகளை நீங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட வேண்டாம். அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய எந்த அமலும் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி மட்டுமே நாம் செய்ய வேண்டும். அதை ரகசியமாக செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மாமிசங்கள் உங்களுடைய பக்கத்து வீட்டார்களுக்கும் ஏழைகளுக்கும் பகிர்ந்து ஏழைகளுக்கும் பசியாற்றுங்கள். அல்லாஹ் நம்மளுடைய எல்லா நல்லறங்களையும் கபூல் செய்வானாக. இந்த தியாக திருநாளை நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டாடுங்கள். அல்லாஹ் நிரப்பமான கூலியையும் நிம்மதியான வாழ்க்கையும் நமக்கு நசீபாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக்.